ஒரு அழகான காட்டில் ஒரு பெரிய யானையும் ஒரு சிறிய எலியும் வாழ்ந்து வந்தன. யானை மிகவும் பெரியது, வலிமையானது. எலியோ மிகவும் சிறியது, மென்மையானது. பார்ப்பதற்கு வித்தியாசமாக இருந்தாலும் அவர்களுக்குள் ஒரு நட்பு உருவானது. தினமும் அவர்கள் ஒன்றாக விளையாடுவார்கள். யானை எலிக்கு பழங்கள் கொண்டு வரும். எலி யானையின் காதுகளை சுத்தம் செய்யும். அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து அன்பாக இருந்தார்கள். ஒரு நாள் காட்டில் ஒரு பெரிய புயல் வந்தது. மரங்கள் விழுந்தன. ஆறு வேகமாக ஓடியது. எலி ஒரு மரத்தின் அடியில் சிக்கிக் கொண்டது. அது பயந்து கத்தியது. யானை எலியின் சத்தம் கேட்டு வேகமாக வந்தது. தன் பலமான தும்பிக்கையால் மரத்தை தூக்கி எறிந்தது. எலி காப்பாற்றப்பட்டது. அது யானைக்கு நன்றி சொன்னது. அந்த நாள் முதல் அவர்கள் நட்பு இன்னும் வலுவடைந்தது. அவர்கள் ஒருவருக்கொருவர் எவ்வளவு வித்தியாசமாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து அன்பாக இருக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டார்கள்.